ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். 2025 என்ன நடக்க போகிறது, உலகில் ஏற்படும் அசம்பாவிதங்கள், இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் பாதிப்புகளை பற்றி உலகியல் ஜோதிட ஆய்வின் மூலம் நாம் பார்க்கலாம். இயற்கை பேரழிவுகள் என்று பார்க்கும்போது மழை, வெள்ளம், புயல், தீ விபத்துக்கள், மேலும் நிலநடுக்கங்கள் போன்றவை ஏற்படும். ஆனால் இப்பொழுது ஜனவரி மாதத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்க்கும்போது நோயை பற்றிய ஒரு ஜோதிட ஆய்வை பற்றி பார்க்கலாம். நோய் பற்றிய ஆய்வை பார்க்கும்போது சில வருடங்களுக்கு முன்பு வந்த 2019 வந்த கொரோனா நோய் வந்த அந்த காலகட்டத்தில் அந்த வருடத்தில் கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும்போது தனுசில் சனி, கேது, குரு, மேலும் கன்னியில் செவ்வாய். ஆக கேதுவுடன் இந்த சனியும் குருவும் இணைந்து செவ்வாயின் நாலாம் பார்வையில் பாதிக்கப்பட்டு இந்த நோய் தாக்கம் ஏற்பட்டது. அதிக அளவு பாதிப்புகள் உண்டானது. ஆக ஜனவரி மாதம் நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட தேதி 19/1/2025. இந்த தேதியில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கும்போது சனி பூரட்டாதி நட்சத்திரம். ஆக பூரட்டாதி குருவின் நட்சத்திரம், நவாம்சத்தில் கேது இணைவு பெறுகின்றார். இந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக சனியை பார்வை செய்கின்றார். ஆக கொரோனா டைம் வந்த டைமில் செவ்வாயின் பார்வை, இங்கேயும் செவ்வாயின் பார்வை, சனி குரு கேது சேர்க்கை, இங்கேயும் சனி குரு கேது சேர்க்கை, இங்கே நேரடி சேர்க்கை, இங்கே நவாம்சத்தின் சாரத்தின் மூலம் சேர்க்கை. மேலும் இந்த காலகட்டத்தில் சனியும் கேதுவும் பூராடம் நட்சத்திரத்தில் இருந்தார்கள். இங்கே சனி சுக்கிரனுடன் இணைந்துள்ளார். ஆக இதே கிரக அமைப்புகள் இப்பொழுது ஏற்படுகின்றன. இந்த 2025 ஜனவரி மாதத்தில் ஒரு புதிய வைரஸ் ஒன்று உருவாகும். அந்த வைரஸின் நோய் தாக்கம் கொரோனா நோய் போன்று இருக்கும். ஆனால் அதே போன்று பலமாக இருக்காது. ஏனென்றால் அப்பொழுது தனுசில் அனைத்து கிரகங்களும் ஒன்றிணைந்தன. இது சாரத்தின் மூலம் இணைவு பெறுவதனால் அதன் தாக்கம் குறைவாகத்தான் இருக்கும். அதனால நோயின் பாதிப்பு வீரியம் குறைவாக ஏற்படும். 19ஆம் தேதியில் உள்ள கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்த்தோம். ஆக அந்த தேதிக்கு முன்பின் 2 நாட்களுக்கு அல்லது அந்த வார காலகட்டத்தில் இந்த நோயின் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதே ஜனவரி மாதத்தில் 24ஆம் தேதி உள்ள கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும்போது சூரியன் இங்கே நவாம்சத்தில் உச்சம் பெற்று அந்த சூரியனுக்கு திரிகோணத்தில் கேது உத்திரம் நட்சத்திரம் பெற்றுள்ளார். ஆக சூரியன் உச்ச சூரியன் பிளஸ் கேது இந்த இணைவு ஏற்படுகின்றது. மேலும் செவ்வாய் பலம் பெற்று எட்டாம் பார்வையாக சூரியனை பார்வை செய்கின்றார். ஆக செவ்வாயுடன் நவாம்சத்தில் குரு சுக்கிரன் இணைவு ஏற்பட்டுள்ளது. ஆக இந்த சூரியனுக்கு சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இந்த இணைவுகள் அதிக உஷ்ணத்தை ஏற்படுத்தும். ஆக இது கிரக இணைவுகள் சூரிய புயலை உண்டாவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. இந்த சூரிய புயல் உண்டாவதற்கான கிரக நிலைகள் ஆய்வுக்காக எடுக்கப்பட்ட தேதி 24ஆம் தேதி. இந்த ஜனவரி 24ஆம் தேதிக்கு முன்பின் 2 நாட்கள் அல்லது அந்த வார காலகட்டத்தில் இந்த சூரிய புயலின் தாக்கம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இந்த கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் போது 2025 இங்கே ராகுவுடன் சுக்கிரன் இணைவு பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று மேலும் சந்திரனுடன் இணைவு பெற்றுள்ளார். இந்த கிரக இணைவுகள் விமான விபத்து ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. விமானத்திற்கு விபத்திற்கு மெயின் சுக்கிரன் காரகத்துவம் ஆவார். அந்த சுக்கிரன் ராகுவுடன் இணைந்து மேலும் பயணத்திற்கு காரகமான சந்திரன், இந்த சுக்கிரனும் ராகுவும் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில், சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்தில், இந்த உத்தரட்டாதி சனியினுடைய நட்சத்திரத்தில் பிரச்சனைகள், ரிப்பேர் போன்ற அசம்பாவிதங்கள், விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அடுத்தது பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி அந்த காலகட்டத்தில் இந்த சந்திரன் சித்திரை நட்சத்திரம் பெற்று இங்கே வந்து விடுவார். இந்த நேரத்திலும் சந்திரன் பார்வை ராகுவின் சுக்கிரன் மீது விழுவதனால் இந்த காலகட்டத்திலும் விமான விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்பின் 2 நாட்கள் அல்லது இந்த வார காலகட்டத்தில் விமான விபத்துகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இந்த பிப்ரவரி மாதத்தில் 23ஆம் தேதி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் போது அதில் செவ்வாயின் பலம் அதிகரிக்கிறது. செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரம் பெற்று மேலும் சந்திரன் கேதுவின் நட்சத்திரம் பெற்று சந்திரன் செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. இந்த கேதுவின் சாரம் பெற்ற சந்திரன் பிராக்கெட் கேது, சந்திரன் செவ்வாய், மேலும் நவாம்ச சந்திரன் குருவுடன் நினைவு பெறுவது, மேலும் புதன் பூரட்டாதி நட்சத்திரம், சனியும் பூரட்டாதி நட்சத்திரம். இந்த வாயு கிரகங்கள் எல்லாம் சனி, புதன், குரு இவர்கள் வாயு கிரகங்கள். இவர்களோடு இந்த கேதுவும் செவ்வாயும் சம்பந்தப்படுவது வாயு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. இப்படி பார்க்கும்போது விஷவாயு கசிவால் ஏற்படும் பாதிப்புகள், கெமிக்கல் வாயு இது போன்ற வாயு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இந்த 23ஆம் தேதிக்கு, அதாவது இந்த வார காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் இது போன்ற தீ விபத்து ஏற்படும் கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் போது ஜூலை 1ஆம் தேதி முதல், அதாவது ஜூலை முதல் வார காலகட்டத்தில் பட்டாசு ஆலை போன்ற இடங்களில் தீ விபத்துகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் மாதத்தில் பார்க்கும்போது டிசம்பர் 25 தேதிக்குள் எண்ணெய் எளிதில் தீப்பற்றக்கூடிய ஆயில், எண்ணெய், கேஸ் சம்பந்தமான தீ விபத்துகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. அதற்கான கோச்சார கிரக நிலைகள் அப்பொழுது காணப்படுகின்றது. அடுத்தது மே மாதம் 4ஆம் தேதி உள்ள கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும்போது, அதாவது இந்த புதனுடன் சனியும் ராகுவும் இணைவு பெற்று பலம் பெறுகின்றனர். இந்த புதன், சனி, ராகு இந்த இணைவுகள் ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகளை பற்றிய குறிப்பிடும். மேலும் பயணத்திற்கு காரகமான சந்திரன் ஆயில்யம் நட்சத்திரம் பெற்று செவ்வாயுடன் இணைந்துள்ளார். செவ்வாய் விபத்தை தரும். மேலும் இந்த சந்திரன், சனி, புதன், ராகு இந்த இணைவுகள் ரயில் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த தேதிக்கு முன்பின் அல்லது இந்த ஒரு வார காலகட்டத்தில் இதே கிரக நிலைகள் காணப்படும் என்பதனால் ரயில் விபத்துகள் அந்த நேரத்தில் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தது மழைக்கான கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் போது பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி உள்ள கிரக நிலைகளின்படி குரு ரோகிணி நட்சத்திரம் பெற்றுள்ளார். ஆக குரு ரோகிணியில் இருக்கும்போது அதிக மழைகள் காணப்படும். மேலும் சந்திரன், சுக்கிரன் இந்த கிரக குருவோடு இணையும் போது மழையின் தாக்கம் அதிகரிக்கும். இந்த சுக்கிரன் ராகுவோடு இணையும் போது அதைவிட அதிக மழை உண்டாகும். ராகு பூரட்டாதி நட்சத்திரம். ஆக குருவின் நட்சத்திரமே ராகுவும் பெற்றுள்ளார். சுக்கிரன் இணைவு பெற்றுள்ளார். சந்திரன் ராகுவின் நட்சத்திரம் சதயம். ஆக இந்த கிரக இணைவுகள் அதிக மழையை உண்டாக்கும் கிரக இணைவுகளாக காணப்படும். மேலும் இது போன்ற கிரக இணைவுகள் 19ஆம் தேதி மே மாதம் 2025 அன்றும், மேலும் 3ஆம் தேதி 9ஆம் மாதம் செப்டம்பர் 2025 இந்த தேதிகளில் இந்த கிரக இணைவுகள் குரு பலம் பெற்று சுக்கிரன் பலம் பெற்று சந்திரன் இணைவு பெறுவது இது அதிக மழை உண்டாவதற்கான கிரக நிலைகளாகும். மார்ச் மாதத்தில் 25ஆம் தேதி அந்த நாளும் மழைக்கான கிரக இணைவுகள் ஏற்படுகின்றது. ஆக இந்த தேதிகளில் முன்பின் 2 நாட்கள் அல்லது ஒரு வார காலகட்டத்தில் இந்த மழைக்கான கிரக இணைவுகள் இருப்பதனால் அந்த காலகட்டத்தில் மழை அதிகரிக்கும். ஆக இந்த ஆய்விற்காக எடுத்துக்கொண்ட இந்த குறிப்பிட்ட தேதிகளில் மழைக்கான கிரக இணைவுகள் ஏற்படுவதனால் அப்போது மழை ஏற்பட்டால் இயல்பை விட அதிக மழை காணப்படும். இது மழை கண்டிப்பாக வரும் என்று கூறவில்லை. இந்த காலகட்டத்தில் இந்த கிரக நிலையின்படி மழை உண்டானால் அப்போது உள்ள மழை அதிக மழையாக காணப்படும். இது உலகியல் ஜோதிட ஆய்வின் ஓர் ஆராய்ச்சிக்காக ஜோதிட ஆய்வு மட்டுமே. இந்த உலகில் ஏற்படும் சம்பவங்கள், இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் இவற்றிற்கும் கிரக இணைவுகளுக்கும் சம்பந்தம் உள்ளது, ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் உள்ளது என்ற ஓர் ஜோதிட ஆய்வின் ஓர் ஜோதிட கணிப்பு மட்டுமே. இது யாரையும் அச்சுறுத்துவதற்கோ பயமுறுத்துவதற்கோ இல்லை. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.